கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம்.
தூக்கி வீசக்கூடிய அறிக்கையை அரசாங்கம் தாக்கல் செய்திருக்காங்க. கவர்மெண்ட் இப்படியா பதில் சொல்றது நீதிமன்றத்தில் ரொம்ப கேவலமா இருக்கு.
கட்டாய கல்வி உரிமை சட்டம் என்பது 2009ஆம் ஆண்டு மத்திய அரசால் ஏற்படுத்தப்பட்டது. இதனுடைய நோக்கம் ஏழை குழந்தையாக இருந்தாலும் சரி, பள்ளிகளில் பணம் கட்ட இயலாத வாய்ப்பில்லாத குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எந்த தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சரி, சிபிஎஸ்இ பள்ளிகள், ஐசிஎஸ்இ பள்ளிகள் என்று ஒரு வருடத்திற்கு 2 லட்சம் ரூபாய், 3 லட்சம் ரூபாய் கட்டணம் வசூலிக்கின்ற பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அந்த பள்ளிகளிலும் 25% வரை ஏழை மாணவர்களுக்கு இடம் ஒதுக்க வேண்டும் என்பதுதான் இந்த சட்டத்தினுடைய நோக்கம். இந்த சட்டம் இயற்றப்பட்டு 15 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னமும் தமிழ்நாட்டில் சிபிஎஸ்இ, ஐசிஐசிஐ பள்ளிகளில் ஏழை மாணவர்கள் சேர்க்கப்படவில்லை என்றால் இந்த சட்டம் இயற்றப்பட்டதனுடைய நோக்கம் அடியோடு அழிந்து போய்விட்டது என்றுதான் நாங்கள் சொல்கின்றோம். இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் இந்த சட்டம் இயற்றப்பட்டு பல மாநிலங்களில் இந்த சட்டம் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சிபிஎஸ்இ, ஐசிஐசிஐ பள்ளிகளிலும் ஏழை மாணவர்களுக்கு இடம் ஒதுக்க வேண்டும். தமிழ்நாடு ஒரு இணையதளத்தை வைத்திருக்கிறார்கள். அந்த இணையதளத்தில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாநில பாடத்திட்ட பள்ளிகள் பட்டியல் இருக்கிறது. ஆனால் சிபிஎஸ்இ பள்ளிகளினுடைய பட்டியல் அதில் இடம்பெறவில்லை. இதற்காக நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடுத்திருந்தோம். அந்த வழக்கு என்னன்னா, சிபிஎஸ்இ, ஐசிஐசிஐ பள்ளிகளை தமிழ்நாட்டினுடைய சேர்க்கை இணையதள பட்டியலிலே சேர்க்க வேண்டும். மாணவர்களுடைய சேர்க்கை எண்ணிக்கையை குறைக்கின்ற வகையில் 1 கிலோமீட்டருக்கு உள்ளாக இருக்கின்ற மாணவர்களை மட்டுமே சேர்க்க வேண்டும் என்ற விதியை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இந்த சட்டத்தினுடைய அற்புதமான தன்மை, இந்த சட்டத்தினுடைய மிகப்பெரிய பலன் என்னவென்றால், இந்த சட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது.
இந்த நாட்டில் எல்லோருக்கும் கல்வி கொடுக்கின்ற பொறுப்பு அரசாங்கத்திற்கு உண்டு, உள்ளாட்சித்துறைக்கு உண்டு, மாணவர்களுடைய பெற்றோருக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த பட்டியலில் கல்வி உரிமையை பாதுகாக்கின்ற பொறுப்பு, ஏழை மாணவர்களுக்கு கல்வி கொடுக்கின்ற பொறுப்பு தனியார் பள்ளிகளுக்கும் உண்டு என்பதுதான் இந்த சட்டத்தினுடைய சிறப்பான அம்சம். ஆனால் தனியார் பள்ளிகளில் சேர்க்கையை குறைக்கின்ற வகையில் தனியார் பள்ளிகளுக்கு ஆதரவாக இன்றைக்கு தமிழ்நாடு அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது வருத்தமாக இருக்கின்றது. டெல்லியிலே இருக்கின்ற அரசு சிபிஎஸ்இ பள்ளிகளில் இந்த மாணவர்களை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, 1 கிலோமீட்டருக்கு வெளியிருந்தாலும் இந்த மாணவர்களை சேர்க்க வேண்டும் என்று டெல்லி மாநில அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்தது. அங்க இருக்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள் எல்லாம் வழக்குக்கு போச்சு. அரசாங்கத்திற்கு எதிராக நாங்க 1 கிலோமீட்டருக்கு மேல இருக்க குழந்தைகளை சேர்த்த மாட்டோம்னு சொல்லி தனியார் பள்ளிகள் வழக்குக்கு போச்சு. ஆனால் அந்த வழக்கில் நீதிமன்றம் 1 கிலோமீட்டருக்குள் இருக்கின்ற மாணவர்களுடைய சேர்க்கை முடிந்த பிறகு இடம் மீதி இருந்தால் சேர்க்கையின் போது எல்லையை அதிகப்படுத்தி சேர்த்த வேண்டும் என்று நீதிமன்றத்திலே தீர்ப்பு வந்தது. அற்புதமான தீர்ப்பு.
ஹலோ.
இதே தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டு வால்பாறையிலே ஒரு மாணவனுக்கு சேர்க்கைக்காக 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு அப்பால் இருக்கின்ற மாணவனுக்கும் சேர்க்கை தர வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு வந்திருக்கின்றது.
அதுதான் இந்த தமிழக அரசு ஒன்றும் இல்லை, ஈஸ்வரன் இருக்கார்ல, தமிழக அரசு சிபிஎஸ்சி பள்ளியில் வந்து லிஸ்ட்டில் சேர்க்காம ஏதோ மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க நீதிமன்றத்தில்.
இந்த ஆண்டு 2 மாணவர்களுக்கு அந்த தீர்ப்பு வந்திருக்கின்றது. அப்ப பாத்தீங்கன்னா தனித்தனியா ஒவ்வொரு மாணவன் வழக்குக்கு சென்றால் அந்த மாணவனுக்கு சேர்க்கை தர வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் சொல்கிறது.
அது சம்மந்தமாக, ஸ்டூடெண்ட்ஸ் எஜுகேஷன் சம்மந்தமாக.
நாங்க என்ன சொல்றோம்னா, எத்தனை மாணவர்கள் ஒவ்வொரு மாணவனா கோர்ட்டுக்கு போக முடியும்?
ஐயா, சுற்றுறேன். நம்ம இங்கே ஒரு வாட்டி கிருஷ்ணா ஹோட்டல் மேலே எடுத்தோம்ல.
சாதாரண ஏழை மாணவர்கள் அவர்களால எல்லாருமே கோர்ட்டுக்கு போக முடியுமா?
ஈஸ்வரன் இருக்கார்ல, ஈஸ்வரன்
அப்ப நாங்க என்ன கேட்கிறோம், ஆயிரக்கணக்கான மாணவர்கள், கிட்டத்தட்ட 1 லட்சம் மாணவர்கள் இந்த சேர்க்கையில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
காணோம்ல ராஜாவை. நான் எடுத்துட்டேன் தனியாக வந்து ஏதோ புக்கா இருக்குது, தனியாக எடுத்துட்டேன்.
எல்லா மாணவர்களுக்கும் இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுங்கள். எல்லோரும் நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாது.
ஆமாம், நான் எடுத்து சுந்தரம் பண்ண முடியல.
அதனால் 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு அப்பால் இருந்தாலும் 1 கிலோமீட்டருக்குள் இருக்கின்ற மாணவர்களுக்கு முன்னுரிமை கொடுங்கள்.
நான் உனக்கு அடித்து போட்டு விட்றேன்.
ஒருவேளை 1 கிலோமீட்டருக்கு இருக்கின்ற உள்ளுக்குள் இருக்கின்ற மாணவர்களுடைய சேர்க்கை முடிந்த பிறகு இடங்கள் மீதி இருக்கின்ற பட்சத்திலே எல்லையை அதிகப்படுத்தி அதை 3 கிலோமீட்டராக அதிகப்படுத்துங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம்.
பேப்பர் இருக்காரு. சரி, ஓகே ஓகே ஓகே.
ஆனால் தமிழக அரசு வேண்டுமென்றே நீதிமன்றத்தில் உண்மைக்கு புறம்பாக ஒரு அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த அறிக்கையை தமிழ்நாடு அரசு வாபஸ் பெற வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். ஒரு சட்டத்தினுடைய நல்ல நோக்கத்தை சிதைக்கின்ற வகையில் தமிழ்நாடு அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த சட்டத்திற்கு எதிராகவே தமிழ்நாடு அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த சிபிஎஸ்இ பள்ளிகள் விஷயத்துல அரசாங்கம் கொடுத்திருக்கிற அறிக்கையில சொல்லப்பட்டது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, சிபிஎஸ்இ பள்ளிகள்ல வந்து ஏப்ரல் மாசமே தொடங்கிடுறாங்க. ஆனா ஸ்டேட் போர்டு வந்து ஜூன் மாசம் தான் தொடங்குறாங்க. 2 மாசம் வித்தியாசம் இருக்கு. அதனால நாங்க சிபிஎஸ்இ பள்ளிகள்ல இதை அமல்படுத்த முடியல. வெக்கமா இல்ல? 2 மாசத்துக்கு முன்னாடி இருந்தா என்ன பிரச்சனை? இது ஒரு நடைமுறை பிரச்சனை. Engineering admission, medical admission, agriculture admission எல்லாம் ஒரே வருஷத்துல தனித்தனியா நடக்குது. ஆஃப்டர் ஆல் இந்த எல்கேஜி அட்மிஷன் ஒழுக்கமா பண்ண முடியாதா? நடைமுறை சாத்தியமில்லாத விஷயத்தை நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டினுடைய அரசினுடைய நடவடிக்கைகள் சரியாக இருந்தால் இதை அற்புதமாக டிசைன் பண்ணிட முடியும். இந்த நடைமுறை பிரச்சனைக்காக ஒரு சட்டத்தையே நாங்கள் அமல்படுத்த மாட்டோம் என்று சொல்வது எவ்வளவு வேடிக்கையா இருக்குது. இது மட்டும் சொல்ல, இன்னொன்னு சொல்லியிருக்காங்க. சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி பள்ளிகள்ல நாங்க ஃபீஸ் பிக்ஸ் பண்ண முடியல, நாங்க வச்சிருக்கிற கட்டணத்தை நிர்ணயிக்கின்ற கமிட்டி சொல்லுகின்ற வகையில் அவர்கள் கட்டணத்தை நிர்ணயிக்காத காரணத்தால் அந்த பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் நாங்க வந்து ஆர்டிஐ அமல்படுத்த முடியலன்னு சொல்றாங்க. இது முற்றிலுமாக சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது. இந்த சட்டத்தில் என்ன சொல்லுதுன்னா, அந்த பள்ளிக்கூடம் ஒரு மாணவர்கிட்ட வசூலிக்கக்கூடிய தொகை, அரசு ஒரு வருடத்திற்கு அரசு பள்ளியிலே ஒரு மாணவனை சேர்த்தால் அந்த மாணவனை படிக்க வைப்பதற்கு செலவாகின்ற தொகை, இந்த தொகையில் எது குறைவான தொகையோ அந்த தொகையை அரசு அந்த மாணவர்களுக்கு கொடுத்தால் போதுமானது.
அதுதான். நான் அதான் சொன்னேன் உங்ககிட்ட, உனக்கு புரியல.
இதுதான் பிரச்சனையே. நான் கேட்கிறேன், இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? எந்த சூழ்நிலையிலும் அரசாங்கம் ஒரு பள்ளியில் ஒரு மாணவனுக்கு படிக்க வைக்கின்ற செலவை மட்டுமே நீங்கள் கொடுத்தால் போதுமானது என்று சட்டம் சொல்கின்றது.
இது நல்ல மேட்ரு தான். இது நல்ல மேட்ரு தான். நல்ல மேட்ரு தான் இது.
சிபிஎஸ்இ பள்ளியில 2 லட்ச ரூபாய் ஃபீஸ் வாங்கினாலும் அதை நீங்க கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ஃபீஸ் எவ்வளவு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க முடியும்.
நீ அனுப்பிச்சுடு பார்த்துக்கலாம்.
அப்படி நீங்கள் என்ன கேட்டாலும் அந்த பள்ளிக்கூடம் தர வேண்டும் என்று கட்டாய கல்வி உரிமை சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது.
சரி சரி சரி.
நீங்க இன்ஃபர்மேஷன் கேட்கறீங்களா? இந்த ஸ்கூல்ல எவ்வளவு ஃபீஸ்ன்னு கேட்டா அவங்க சொல்லணும், அந்த ஸ்கூல் சொல்லணும், சட்டத்தில் இருக்கு. நீங்க அந்த ஸ்கூல்காரங்கிட்ட கேட்டு வாங்கிட்டு நீங்க பிக்ஸ் பண்ண முடியும். இதெல்லாம் ஒரு காரணம் சொல்லி நொண்டி சாக்குகளை சொல்லி சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு ஆதரவாக தமிழ்நாடு அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டில் இயற்றப்பட்ட சட்டம் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு பொருந்தாது என்றால் சிபிஎஸ்இ பள்ளிகள் இந்தியாவிலே இருக்கிறதா இல்லையா? சட்டம் பொருந்தாத அந்த பள்ளியை யார் கட்டுப்படுத்துவது? சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு கட்டணம் நிர்ணயிக்க முடியவில்லை. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை சிபிஎஸ்இ பள்ளிகளுக்குள் கொண்டு செல்ல முடியவில்லை என்றால் இந்த சிபிஎஸ்இ பள்ளிகள் இந்திய அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கிறதா இல்லையா? இதை யார் கட்டுப்படுத்துவது? அந்த சட்டத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மாநில அரசாங்கத்திற்கு அதிகாரம் உண்டு. சிபிஎஸ்இ பள்ளிகள், ஐசிஐசிஐ பள்ளிகள், ஸ்டேட் போர்டு பள்ளிகள், எந்த பாடத்திட்ட பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அந்த பள்ளிக்கூடங்களில்
கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை நிறைவேற்றுகின்ற அதிகாரம் மாநில அரசாங்கத்திற்கு இருக்கிறது. நான் கேட்கிறேன், நீங்க என்ன பண்றீங்க? உங்க அதிகாரத்தை வச்சுக்கிட்டு எங்கள் வழக்கில் சிபிஎஸ்இ வாரியம் நீதிமன்றத்திலே அறிக்கை தாக்கல் செய்தார்கள். என்ன சொன்னாங்கன்னா, நாங்க பாடத்திட்டத்தை மட்டும்தான் கொடுப்போம், ஆனால் இந்த சட்டத்தை நிறைவேற்றுகின்ற பொறுப்பு மாநில அரசாங்கத்திற்கு தான் இருக்கிறது, எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சிபிஎஸ்இ போர்டு நீதிமன்றத்தில் சொல்லிட்டாங்க. அப்ப நான் கேட்கிறேன், சிபிஎஸ்இ போர்டு சம்பந்தம் இல்லை, அப்ப மாநில அரசு எங்களால முடியாதுன்னு சொன்னா அந்த சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தை யாரு கட்டுப்படுத்துறது? இந்த இந்திய அரசாங்கம் உருவாக்கிய சட்டம் சிபிஎஸ்இ பள்ளிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. மாநில அரசாங்கம் உரிமையை எடுத்துக்கொண்டு அந்த பள்ளிகளிலே கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை நிறைவேற்ற முடியவில்லை என்றால் எதற்காக மாநில அரசு? கலைச்சிட்டு போங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல கூட உங்க ஆளுமையை செலுத்த முடியலைன்னா உங்களால என்ன ஆளுமையை செலுத்த முடியும்? நீட்டுக்கு பத்தி பேசிட்டு இருக்காங்களா திமுக. ஒரு வருஷத்துல நீட்டோட அட்மிஷன் எவ்வளவு தெரியுமா? 10,000 பேர் தான். 10,000 பேர் பிரச்சனைக்கு இந்தியா முழுசும் பேசிட்டு இருக்கீங்களா? ஒவ்வொரு வருஷமும் 4 லட்சம் பேர் சேர்றான் எல்கேஜி யூகேஜில. யோசிச்சு பாருங்க, அந்த 4 லட்சம் பேர் சேருகின்ற அந்த மாணவர் சேர்க்கையை முறைப்படுத்துவதற்கு நீங்கள் ஏன் தயாராக இல்லை? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரிடம் நேரடியாக நாங்கள் இது குறித்து மனு கொடுத்தோம். ஆனா இதுவரைக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இதை பற்றி ஒன்றுமே கருத்து தெரிவிக்கவில்லை. முற்றிலுமாக நீதிமன்றத்தில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை முழுசாக முடக்குகின்ற வகையில் தமிழ்நாடு அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். வருகின்ற திங்கட்கிழமை நீதிமன்றத்திலே விசாரணைக்கு வர இருக்கின்றோம்.
முடிஞ்சுச்சு.
இந்த விசாரணையில் தமிழ்நாடு அரசு புதிதாக அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மக்களுக்காக, ஏழை மாணவர்களுக்காக கொண்டு வந்த இந்த சட்டத்தை தமிழ்நாடு அரசு முற்றிலுமாக அழிக்க துடிக்கிறது. தனியார் பள்ளிகளுக்கு ஆதரவாக இங்கே இருக்கின்ற மாநில அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
இது அவர் ஃபோனு வேணா வந்தோடனே ரீட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கோ.
இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ்நாடு அரசு தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டு நீதிமன்றத்தில் சிபிஎஸ்இ பள்ளிகளையும் ஐசிஎஸ்சி பள்ளிகளையும் இந்த சட்டத்தின்படி ஏழை மாணவர்களை சேர்க்க வைக்கின்ற அதிகாரம் மாநில அரசுக்கு இருப்பதால் அதை அமல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
நான் எடுத்துட்டேன். ரெண்டு நிமிஷம் ஆயிட்டு இதில் கட் பண்ணிட்டு போட்டுருக்கு.
அன்னைக்கு விசாரணை நடக்குது. இப்ப நாங்க ஏற்கனவே கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டோம். அந்த விசாரணை தொடர்ந்து நடந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி என்ன பண்றாங்கன்னா, அரசு ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணிருக்காங்க. அந்த அறிக்கை பத்தி தான் நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன். ஒரு குப்பையில தூக்கி வீசக்கூடிய அறிக்கையை அரசாங்கம் தாக்கல் செய்திருக்காங்க. முழுசா கேட்டோம்னா இந்த சட்டத்தை பத்தி எதுவுமே படிக்கல. நான் கேட்கிற ஒரு அரசாங்கம் சொல்றது, ஒரு போலீஸ்காரன் ஒரு குற்றவாளி பிடிக்க போனா அவன் பணக்காரன், எங்களால அவனை ரீச் பண்ண முடியல, நாங்க சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரிதான் தமிழ்நாடு அரசு சொல்லுது. சிபிஎஸ்இ பள்ளிகள் நாங்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், நாங்க கட்டணம் நிர்ணயம் பண்ணா அவன் கேட்க மாட்டேங்கிறான், சட்டத்தை அவன் அமல்படுத்த மாட்டேங்கிறான். நான் கேட்கிறேன், ஒரு அரசாங்கம் சொல்லக்கூடிய வார்த்தையாது?
ஒரு அரசாங்கம் உங்ககிட்ட சக்தி இருக்கு, உங்ககிட்ட பவர் இருக்கு, கட்டாய கல்வி உரிமை சட்டத்துல உங்ககிட்ட அதிகாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த பள்ளிகளில் நீங்க இந்த சட்டத்தை அமல்படுத்துற வேலை தான் உங்க வேலை. அவன் சொல்ல மாட்டேங்கிறான், அவன் கட்டணத்தை நிர்ணயிக்க மாட்டேங்கிறான், அதனால நாங்க பண்ண முடியல, அவங்க 2 மாசத்துக்கு முன்னாடியே அட்மிஷன் நடத்துறாங்க, அதனால நாங்க அவங்க கிட்ட வாங்க முடியல. சின்ன பையன் கூட இந்த மாதிரி சொல்ல மாட்டான். ஒரு கவர்மெண்ட் இப்படியா பதில் சொல்றது நீதிமன்றத்துல ரொம்ப கேவலமா இருக்கு. இது மட்டும் இல்ல, சட்டத்துல எங்கேயும் 1 கிலோமீட்டருக்கு வெளியே இருக்கிற மாணவர்களை சேர்த்தக்கூடாதுன்னு கிடையாது, அப்படி இல்ல. சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அரசாங்கத்துக்கு ஒரு சில பொறுப்புகள் கொடுத்திருக்காங்க. அந்த அரசாங்கத்துக்கு என்ன பொறுப்பு கொடுத்திருக்காங்கன்னா, நீங்க வந்து தொடக்க பள்ளிகளை 1 கிலோமீட்டருக்குள்ள நீங்க ஏற்படுத்துங்க. எந்த மாணவனாக இருந்தாலும் அவன் 1 கிலோமீட்டருக்குள்ள தொடக்க பள்ளி இருக்கணும். அதே மாதிரி நடுநிலை பள்ளி 3 கிலோமீட்டருக்குள்ள நீங்க உருவாக்குங்க. இந்த நைபர்ஹுட் பாலிசியே எதுக்காகனா அரசாங்கம் உருவாக்க சொல்லி இந்த டிஸ்டன்ஸ் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, தனியார் பள்ளிகளினுடைய அட்மிஷனுக்காக இதை சொல்றாங்க. சரி, அரசு பள்ளி இருந்தா அந்த இடத்துல நாங்க அட்மிஷன் கொடுக்க மாட்டோம்னு சொல்றாங்கன்னா எத்தனை பள்ளியில எல்கேஜி இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. 23,000 தொடக்க பள்ளி தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா 2381 ஸ்கூல்ல மட்டும்தான் மழலையர் பள்ளிகள் இருக்கு. இப்போ 5 வருஷமா ஒரு புதுசா ஒரு மழலையர் பள்ளிகள் கூட தொடங்கப்படல தமிழ்நாடு அரசு. ஆனா 90% தொடக்க பள்ளிகள்ல எல்கேஜி யூகேஜி இல்ல. நான் கேட்கிறேன், எல்கேஜி யூகேஜி இல்லாம ஒரு குழந்தை 3 வயசா இருக்கும்போது பக்கத்து வீட்டு குழந்தை, காசு இருக்கிற குழந்தை எல்கேஜி ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்குது. இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும்னா ஒண்ணு அதுல போய் சேர்ந்தா தான் படிக்க முடியும். அப்ப அந்த 2 வருஷம் அந்த குழந்தைக்கு வாய்ப்பு இல்லாம போகுது, பணம் இல்லாதனால. ஆனா இந்த சட்டம் வாய்ப்பு கொடுக்குது. இந்த சட்டத்தின்படி அந்த எல்கேஜி படிக்கிற குழந்தைகள் தனியார் பள்ளிகள்ல போய் சேர முடியும். ஆனா இதை ஏன் நீங்க தடுக்கிறீங்கன்னு கேட்கிறேன். நீங்களும் வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க, கிடைக்கிற வாய்ப்பையும் பயன்படுத்துறதுக்கு அந்த ஏழை குழந்தைகளை விட மாட்டேங்குது. இது என்ன அநியாயம்? அந்த 2 ஆண்டுகள் இந்த ஏழை மாணவர்களுக்கு கல்வியை தடுப்பது தமிழ்நாடு அரசு. நீங்க எல்லா ஸ்கூல்லையும் எல்கேஜி யூகேஜி கொண்டு வர முடியல. 5 வருஷமா ஒரு பள்ளிக்கூடம் கூட நீங்க ஏற்படுத்த முடியல. ஆனா அரசாங்க பள்ளி என்ற காரணத்தை காட்டி அந்த ஏழை மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க கெடுக்கிறீங்க. நீங்க முழுசா 100% இந்த சட்டப்படி நீங்க எல்கேஜி யூகேஜியை கொண்டு வந்திருக்கீங்களா? கிடையாது. இந்த சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சட்டத்தில் பிரிவு 11 மாநில அரசாங்கம் 3 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு, 6 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு முன்பருவ கல்வியை அளிக்க வேண்டியது மாநில அரசாங்கத்தினுடைய கடமை. இது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கடமையை மாநில அரசாங்கம் மீறி இருக்கிறது. இந்த கடமையை மாநில அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. நீங்களும் செய்ய மாட்டீங்க, அங்க இருக்கக்கூடிய வாய்ப்பையும் நீங்க கெடுக்கிறீங்கன்னு சொன்னா இந்த மாநில அரசு மிகப்பெரிய குற்றத்தை செய்கிறது என்று நாங்கள் குற்றம் சாட்டுகின்றோம்.
ஓகேண்ணா.